பலரும் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோவானது இந்த வாரத்தோட முடிய இருக்குது. அது என்ன ஷோ அப்படிங்கிறதையும் சீரியல் நடிகர் ஒருத்தர் ரொம்பவே மகிழ்ச்சியாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறவங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன திரையில் பல சேனல்கள் சீரியல் மற்றும் ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் போட்டி போட்டு ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. அப்படி சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல் மற்றும் ரியாலிட்டி ஷோக்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு தான் கிடச்சிருக்குது. அந்த வகையில் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மகாநடிகை அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோ தான் இந்த வாரத்தோட முடிய இருக்குது. மகாநடிகை ரியாலிட்டி ஷோனது வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை கிராண்ட் ஃபினாலே டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. இந்த மகாநடிகை ரியாலிட்டி ஷோவில் யார் டைட்டில் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் மகாநடிகை ரியாலிட்டி ஷோவை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த ஷோ முடிகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சினிமாவில் நடிக்கும் நடிகர் நடிகர்கள் தங்களுடைய நிஜ வாழ்க்கை நடக்கும் சம்பவங்களை ரசிகர்களிடம் பகிர்ந்துக்கிற மாதிரி சீரியல் நடிக்கும் நடிகர்களிடம் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களெல்லாம் தன்னுடைய ரசிகர்களிடம் சமூக பக்கங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த வகையில் சின்னத்திரையில் டெலிகாஸ்டான பல சீரியல்களில் நெகட்டிவ் கேரக்டரில் நடித்தது மூலம் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர் தான் சத்யராஜா. சினிமாவாக இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சரி, அதில் நடிப்பவர்கள் கேரக்டர் அப்படியே இருப்பதுண்டு பலர் மறந்துடுறாங்க. ஒரு சிலர் யதார்த்தமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நடிப்பை பாராட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலரோ நெகட்டிவ் கேரக்டர் நடித்தா அவங்கள பார்க்குற இடங்களில் திட்டவும் செய்கிறாங்க. இப்படி பலருடைய திட்டங்களை வாங்கி நடிகர் தான் சத்யராஜா அவர்கள். இவர் தற்சமயக்கு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மௌனம் பேசியது சீரியலில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. இவர் தான் தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு பதிவுன்னு போட்டிருக்காரு. அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காருண்டா, மூன்றாவது முறையாக தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது மூன்றாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறத காட்டும் விதமாக ஃபோட்டோ ஷூட் நடத்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. The final round happy to announced pregnancy third baby pregnancy photo shoot அப்படிங்கிற கேப்ஷனோட தான் பதிவிட்டிருக்காரு. தன்னுடைய குழந்தைகள் கையில் ரவுண்டு ஒன் ரவுண்டு டூ அப்படின்னும் சத்யாவின் மனைவி கையில் ரவுண்டு த்ரீ அப்படிங்கிற ஸ்லைடு வச்சுருக்காங்க. சத்யா ஃபைனல் ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஸ்லைடு வச்சிருக்காரு. அதுபோல் சத்யாவை அவருடைய மனைவி நாக் அவுட் செய்வது போல் ஃபோட்டோ ஷூட் நடத்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் சத்யாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு மனசில் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.